Today நம்ம வந்து ஆர்ட் டு ஆர்டிகல்ஸில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுதந்திர உரிமை, அடிப்படை உரிமைகளோட ரெண்டாவது பார்ட்டான சுதந்திர உரிமையை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது எதுலேருந்து இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்டிக்கல் 19லிருந்து ஆர்டிக்கல் 22 வரைக்கும் இதை பற்றி டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. எதுலேருந்து இருக்குன்னா 19லிருந்து 22 வரைக்கும் இந்த ஆர்டிகல்ஸ் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்டிகல் 19 வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பேச்சுரிமை, கருத்துக்களை தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை மற்றும் தொழில் செய்யும் உரிமை. ஸோ இதில் வந்து ஒரு 6 வகையான அடிப்படை உரிமைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து 7 வகையான அடிப்படை உரிமை வந்து இதுக்குள்ளவே இருந்தது. 19ல் எஃப்னு ஒன்று இருந்தது, அது வந்து சொத்துரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது 1944வது சட்டத்திருத்தம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து நம்ம என்ன பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 44வது சட்டத்திருத்தம் 1978 வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டத்திருத்தத்தின் மூலமாக அந்த சொத்துரிமையை வந்து நீக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 6 தான் வந்து இருக்குது. அதன் பிறகு ஆர்டிக்கல் 20. இந்த ஆர்டிக்கல் 20 வந்து என்ன சொல்லுதுன்னா, குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. ஒருத்தர் வந்து குற்றம் செஞ்சிட்டாங்க, அவங்க என்னதான் குற்றம் செஞ்சுருந்தாலும் அவங்க வந்து அவங்களுக்குன்ட்டு இருக்கிற ஒரு உரிமை. அதன் பிறகு வந்து தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை வந்து இந்த 2 வகையான உரிமையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்குள்ளேயே வச்சு ஆர்டிகல் 20ல் வந்து சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் 21 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு பெறும் உரிமை. ஸோ வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான பாதுகாப்பு பெறும் உரிமை. ரெண்டில் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். என்னது? ரெண்டில் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். ஒன்று, நல்லா வாழணும், எனக்கு சுதந்திரமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அப்படி கேட்கறது வந்து ஆர்டிகல் 21. ஸோ ஷார்ட்கட்டுக்காக அப்படி ஞாபகம் வச்சுங்க, ரெண்டில் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாகணுன்ட்டு. ஆர்டிகல் 21A இது வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்கிறது, தொடக்க கல்வி பெறும் உரிமை. ஆர்டிகல் 21A வந்து என்ன சொல்லுது, தொடக்க கல்வி பெறும் உரிமைன்னு சொல்லுது. ஸோ 21A இப்போ இதை எப்படி நீங்கள் ஷார்ட்கட்டில் தொடக்க கல்வி பெறும் உரிமைன்றது ஞாபகம் வச்சுக்கலாம்னா 21A. So இதை நீங்கள் கொஞ்சம் ரிப்பீட்டாக பாருங்களேன். 1 2 இப்படி இருக்கா, 1வது 2வது ஏ, இல்லை 12th A section, இல்லை 1வது 2வதுல ஏ செக்ஷன், இப்படி தானே நம்ம வந்து தொடக்க கல்வியை வந்து பெறுவோம். ஸோ இதை கொஞ்சம் ரிப்பீட் மோடில், அதாவது ரிவர்ஸில் பார்க்கணும். ஸோ தொடக்க கல்வி பெறும் உரிமை 21A அப்படின்றது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது வந்து ஆர்டிகல் 22. 22 வந்து என்ன சொல்லுதுன்னா, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கான பாதுகாப்பு உரிமை. ஸோ இதை பற்றி சொல்கிற ஆர்டிகல் ஒன்று என்னென்னா 22. ஸோ இது சில வழக்குகளில் கைது பண்ணாலே என்ன பண்ணுவாங்க, கையில் விலங்கு போடுவாங்க. ஸோ நம்ம கிட்டே இருக்கிற 2 கையில் வந்து விலங்கு போட்டாலும் தடுப்பு காவலில் சில வழக்குகளில் வந்து அதற்கு தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான உரிமை. இந்த மாதிரி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ ஆர்டிகல் 19 என்ன சொல்லுது? ஒரு 6 வகையான உரிமை சொல்லுது. அது என்னென்ன? பேச்சுரிமை, கருத்துக்களை தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்கும் உரிமை, அதன் பிறகு இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் உரிமை மற்றும் தொழில் செய்யும் உரிமை. 20 வந்து என்ன சொல்லுது? குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு வந்து உரிமை இருக்கியா, அது அவங்க வந்து தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும் உரிமை இருக்கியா அப்படின்னு சொல்கிற ஆர்டிகல் தான் 20. ஆர்டிகல் 21 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டில் ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சாகணும்னு சொன்னோன்னா, ஸோ வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம், எனக்கு வந்து தனிப்பட்ட சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை பற்றி சொல்கிறது ஆர்டிகல் 21. ஆர்டிகல் 21 வந்து ஏன்றது ரிவர்ஸில் பார்க்கணுன்ற மாதிரி சொன்னோம். ஸோ 1 2 ஏ. ஸோ அதனால் 21 ஏன்றது வந்து தொடக்க கல்வி பெறும் உரிமை. ஆர்டிகல் 22 வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கான, ரெண்டு கையில் தான் விலங்கு போட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இப்படி போட்டு எடுத்துகிட்டு போனாலும் எனக்கு தடுப்பு காவலிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை, அதை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிகல் 22. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடிப்படை உரிமைகளோட அடுத்த வருஷம் பார்ப்போம். Thank you.